بسم الله الرحمن الرحيم.
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها.
إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تعالى في Quran الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் படைத்து நமக்கு தேவையான எல்லா பொருள்களையும் தந்து இந்த பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நமக்கு வாழ்க்கைக்குண்டான ஒரு அவசரத்தையும் ஒரு உதவியையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். அந்த உதவியை அனுபவித்தவர்களாக முழுக்க முழுக்க அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருட்கொடைகளையும் அவனுடைய பர்க்கத், அவனுடைய அவன் தருகின்ற எல்லா விதமான வசதிகளையும் அனுபவித்தவர்களாக நாம் இந்த பூமியில் வாழும்போது அல்லாஹ்வுடைய உபதேசங்களும் அவனுடைய கட்டளைகளும் கண்டிப்பாக பேணி நடப்பது என்பது நம் அனைவருக்கும் இந்த வாழ்க்கையிலேயும் மரணத்திற்கு பிறகும் மிக உதவியானது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்த விஷயம். ஆனால் பல சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹ்வுடைய உபதேசங்களை மறந்து நம்முடைய மனோ இச்சையின் அடிப்படையில், பிறர் தருகின்ற உபதேசத்தின் அடிப்படையில் உலக மக்களெல்லாம் எப்படி வாழுகிறார்கள் என்பதை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையே அப்படியே வந்து நம்முடைய வாழ்க்கையிலேயும் கடைபிடித்தவர்களாக தான் பெரும்பாலான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இப்படி ஒரு வாழ்க்கை முறையினால் பல சந்தர்ப்பங்களிலேயும் பல கஷ்டங்களுக்கும் மன துன்பங்களுக்கும் உள்ளாகி இதிலிருந்து மீளுவதற்கு ஏதாவது வழி உண்டா என்று சோகமாக தான் பெரும்பாலும் மக்களுடைய நிலைமை இருக்கிறது. ஆனால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தருகின்ற உபதேசங்கள் ஒவ்வொன்றுமே நாம் வந்து சரியாக அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது நமக்கு வந்து வாழ்க்கை மிக எளிதானதாகவும் இந்த வாழ்க்கையில் வந்து மிக மன திருப்தியுடன் வாழக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். முதல் முதலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய மன நிம்மதி இருக்கிறது வந்து அல்லாஹ்வுடைய சிந்தனையில தான், அல்லாஹ்வுடைய உபதேசங்கள் கேட்டு நடப்பதில் தான் நம்முடைய மன திருப்தி இருக்கிறது, மன நிம்மதி இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் Quran ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா, அல்லாஹ்வுடைய நினைவில தான் மனம் உள்ளம் நிம்மதி அடையும் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் அப்படிங்கிறது நினைத்து கொண்டே இருந்தால் அல்லாஹ் அந்த நிம்மதி. மாறாக ஒவ்வொரு இடங்களிலேயும் அல்லாஹ்வுடைய உபதேசம் என்ன இருக்கிறது? குடும்ப வாழ்க்கையாக இருந்தால் அந்த குடும்ப வாழ்க்கையில் என்ன உபதேசம், கல்வியை தேடுவதாக இருந்தால் அந்த கல்வியை தேடுவதில் என்ன அல்லாஹ்வுடைய உபதேசம், இப்படி ஒவ்வொன்றிலேயும் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தவர்களாக Quran ஐ அறிந்தவர்களாக நாம் இருக்கும் பொழுதுதான் அந்த மன நிம்மதியை நாம் அடைய முடியும். இது மட்டுமில்லாமல் அல்லாஹ்வுடைய பயபக்தியுடன் நாம் இருந்துவிட்டால் நமக்கு இன்னும் சில பிரயோஜனங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதாக அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறார். முதல்ல அதனால் உள்ள ஒரு பிரயோஜனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரத் அன்ஃபாலுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம், எட்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார், எவர் வந்து இறை அச்சத்துடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிரு அன்கும் செய்யிஆத்திக்கும் வ யக்ஃபிர் லக்கும் வல்லாஹு துல் ஃபதுலில் அஸீம். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இறை அச்சத்துடன் பயபக்தியுடன் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஃபுர்கானை ஏற்படுத்தி தருகிறான். வ யுகஃபிரு அன்கும் செய்யிஆத்திக்கும், நீங்கள் செய்த பாவங்கள் அதை அல்லாஹ் அழித்து விடுகிறான். வ யக்ஃபிர் லக்கும், உங்களை பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறர் பார்ப்பதிலிருந்து மறைத்து வைக்கிறான்.
வல்லாஹுதுல் ஃபதுலில் அலீம், அல்லாஹ் வந்து மிக மகத்தான பேர் அருள் அருளுடையவனாக அல்லாஹ் இருக்கிறான். இப்போ பயபக்தியுடன் தக்வாவுடன் நாம் இருந்துவிட்டால் மூன்று பிரயோஜனங்கள் நமக்கு இந்த உலகத்திலே அனுபவிக்க முடியும். முதல்ல உள்ள பிரயோஜனம் என்ன? ஃபுர்கான் என்பதுதான். என்ன ஃபுர்கான்? இப்போ பொதுவாக மக்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ அமைப்புகள், இயக்கங்கள், சின்ன சின்ன கொள்கைகளை எடுத்து அதை ஒரு இயக்கமாகி ஒரு பார்ட்டியாகி ஒரு அமைப்பாகி இப்படியே பார்த்துட்டு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான ஒரு நாலு பேர் சேர்ந்து அந்த பேர் சேர்ந்து ஒரு குரூப்பாக குரூப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா எது சரி எது தவறு என்று பொதுவாக மக்களுக்கு தெரிய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எது சரி, யார் சொல்றது சரியா இருக்கு, யார் பக்கம் நம்ம போனால் வந்து நல்லபடியாக நமக்கு வந்து மறுமையில் கூலி கிடைக்கும், இப்படி தெரியாமல் இருக்கு. இப்போ இதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற வழி என்ன? நீங்கள் நல்ல உள்ளம் கொண்டவர்களாக பயபக்தி உடையவர்களாக நீங்க இருந்து விட்டால் யார் சொல்றது சரி, எது நியாயம் எது அநியாயம் என்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தருவான். இதுக்கு தான் ஃபுர்கான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஃபுர்கான் என்று சொன்னால் பல அர்த்தங்கள் கொண்டது. ஒன்று வந்து விடிய செய்யக்கூடிய சூழ்நிலை, பல கஷ்டங்கள்ல இருக்கும். இப்போ ஒரு நோய் வரும், அதுக்கு அடுத்து இன்னொரு நோய் வரும், இல்லை பொருளாதார பிரச்சனைகள் வரும். இப்படி பல கஷ்டங்கள் இருந்து என்னைக்குமே பார்த்தீங்கன்னா கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் இருக்கும். ஆனால் இதெல்லாமே வந்து ஒரு சில நேரத்தில் என்ன ஆகும், ஒரே அடியாக முடியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எப்போ நம்மளோட ஒரு மகனோ மகளோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொருளாதார வசதி வந்து அவங்க நம்மளை வந்து நல்லா கவனிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பல வருடங்களாக இருந்த நோய் வந்து ஒரே அடியாக அதுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். இப்படி பல காலமாக இருந்த ஒரு பிரச்சனையை வந்து உடனடியாக முடியும். இதுக்கும் அரபியில் என்ன சொல்லுவோம், ஃபுர்கான் என்று சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி ஏற்பட வேண்டுமானால் இதெல்லாம் வந்து தக்குவாவினால மறுமையில மட்டுமல்ல கூலி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற ஒவ்வொரு சட்டங்களையும் நாம் கடைபிடிக்கும் போது அது இம்மையிலேயும் நமக்கு பிரயோஜனமாக தான் இருக்கும். இப்ப இம்மையில வந்து பிரச்சனைகளிலிருந்து தீர்வு. இதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேற ஒரு ஆயத்திலும் சொல்றான். சூரத்து தலாக்கில் நீங்க பார்க்கலாம், அறுபத்தஞ்சாவது ஆயத்துல, அமையத்தகில்லா யஜ்அல் லஹு மஹ்ரஜா, எவர் வந்து பயபக்தியுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து கஷ்டங்களிலிருந்து வெளியேறுவதற்குண்டான ஒரு வழியை நான் திறந்து தருவேன். இப்போ நம்ம வந்து என்ன நினைக்கும், இவ்வளோ காலமாக நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம், இதுக்கு ஒரு விடியற் காலம் வராதா, இதுக்கு ஒரு ஒரு விடி ஒரு நாள் வராதா இதுக்கு ஒரு துறவி நமக்கு கிடை ஒரு வந்து இதுக்கு ஒரு ஒரு சாதாரண சொல்லுவாங்க, ஒரு ஓப்பனிங் சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வெளியேறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு வராதா அப்படின்னு நினைப்போம். அதை வரும் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உறுதி அளிக்கிறான். எப்போ வரும்? இறை இறை அச்சத்துடன், இறை பக்தியுடன் நம்ம எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இதெல்லாம் அல்லாஹ் என்ன சோதிக்கிறதுக்கு தான் கொடுக்குறான், நான் பொறுமையுடன் வாழ்ந்து விட்டால் இதில் அல்லாஹ் எனக்கு ஒரு வெற்றியை தருவான் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படணும். ரெண்டாவது பிரயோஜனம் என்ன? யுகஃபிர் அன்கும் செய்யி ஆத்திக்கும் நல்லா சொல்றான். இப்போ கடந்த காலத்தில் நாம் வந்து செய்த தவறுகள், நம்ம அறியாமை காலம், அறியாமை காலம்னா இது தவறா சரியா என்று தெரியாம பல தப்பு நம்ம பண்ணியிருக்கோம். பல காலங்கள் கழிச்சு தான் இது வந்து தப்பு நமக்கு உணருது. எத்தனையோ வருஷம் சிற்கு செஞ்சிருப்பாங்க, எத்தனையோ வருஷம் வந்து அனாச்சாரங்கள் செஞ்சிருப்பாங்க. இப்போ கூட வந்து பாருங்க, மனிதர்கள் இந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு உரைகளிலேயும் மற்ற சந்தர்ப்பங்கள்லையும் சொல்லி சொல்லியும் இன்னும் சமூகத்தில் இருந்து வந்து பிதத்தான காரியங்கள் போகலை. ஒரு குழந்தைக்கு வந்து பிறந்த நாள் வரும்போது புது ட்ரெஸ் எடுக்கிறது, இன்னும் சமூகத்தில் இந்த அனாச்சாரம் இருக்கு. யார் சொல்லி கொடுத்தாங்க இது? இல்லைன்னா வந்து ஒரு பெண்ணு வந்து குழந்தை பெத்தெடுத்த பிறகு அந்த பிரசவத்திற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உடம்பிலிருந்து ரத்தம் கழிவுகள் வெளியேறும். அரபியில நிஃபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வெளியேறுவது வந்து எவ்வளோ நாளில் வேணாலும் முடியலாம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் மார்க்கம் நிர்ணயிக்கவில்லை. ஆனால் இன்னும் சமூகத்தில் என்ன இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு நாற்பது நாள் என்று நிர்ணயம் பண்ணி அந்த நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் என்ன செய்யறாங்க, குளிக்கிறது, நோன்பு வைக்கிறது, இபாதத்து வணக்க வழிபாடுலாம் செய்யறாங்க. அதுக்கு முன்னாடி உடம்பு சுத்தமானாலும் என்ன செய்யறாங்க, இன்னைக்கும் தௌஹீத் அங்கீகரித்த மக்கள் மத்தியில கூட என்ன இருக்கு, இந்த பழக்கம் இருக்கு. நாற்பது நாள், அந்த நாற்பது நாள் முடிஞ்சு வெளியில வரும்போது அன்னைக்கு வந்து ஏதாவது வந்து சொந்த பந்தங்களை உறவினர்கள் எல்லாம் அழைத்து ஒரு விருந்தளிக்கிறது. நம்ம என்ன நினைக்கிற பிதத்துன்னு சொன்னா ஒரு மௌலூத் ஓதுறது மட்டுமல்ல, மார்க்கம் சொல்லாத எந்த ஒரு காரியமும் குறிப்பிட்ட நாட்களோ நேரத்தையோ நிர்ணயிச்சு நாம் செய்யும் போது அது தப்பு தான் மார்க்கத்தில், அதுக்கு Islam வந்து அங்கீகரிக்கவில்லை. அப்ப இந்த மாதிரி தப்புகள் எல்லாம் தெரிஞ்சு நம்ம பண்ணும், சில நேரத்தில் தெரியாம பண்ணும். தெரிஞ்சப்ப பண்ணும், இது வந்து செய்யலைன்னு அவங்க கோவப்படுவாங்க, இவங்க கோவப்படுவாங்க, அவங்க வரமாட்டாங்க, அவங்க நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாங்க, இப்படி தெரிஞ்சே பண்ணுவாங்க. இதுக்கு தண்டனை கூட. தெரியாம சில நேரத்தில் பண்ணும். ஆனா அது தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் பிறகு அந்த கால அந்த விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு நம்ம அதை விட்டு விலகி நல்ல வழியில் அதெல்லாம் விட்டு தூரமாகி ஒழுங்கான முறையில வரும்போது என்ன ஆகும்? அல்லாஹ்வுடைய பக்தி, என்ன பக்தி, அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தந்தாரு, என்ன பக்தி என்பது? அமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா, இதுதான் பக்தி. பக்திக்குண்டான சரியான விளக்கம் என்ன? ஃபஅம்மாமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி, ஒரு மனிதன் யோசிச்சு பார்க்கிறான், நாளை மறுமை நாளில என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி என்னுடைய காரியங்கள் எல்லாம் கேள்வி கேட்பான்.
அப்போ அதை பயந்து அவன் என்ன செய்யறான்? வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தன்னுடைய நஃப்ஸை, தன்னுடைய உள்ளத்தை என்ன செய்யறான்? இச்சைகளிலிருந்து தடுத்து நிறுத்தி அல்லாஹ்வுடைய வழியில கொண்டு வர்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான், ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவனுக்கு தான் வந்து ஜன்னத்து தான் அவன் கடைசியாக சென்று சேர வேண்டிய இடம் சொர்க்கம்தான். இப்போ தக்வா என்பது இதுதான். நம்மளுடைய இச்சைகள், நம்மளுடைய மனோ இச்சை, நம்மளோட குடும்ப பந்தங்கள், உறவினர்கள் பல தீமைகளை நம்மளை செய்ய சொல்லும் போதும் அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி ஒழுங்கான முறையில் நம்மளை கொண்டு செல்வது என்பதுதான் தக்வா. அதை ஒரு மனிதன் செய்ய ஆரம்பித்தால் அவனுக்கு கடைசியாக சொர்க்கம் இருக்கு. இந்த உலகத்தில் வாழும்போது அவனுக்கு என்ன இருக்கு? முதல்ல வந்து அல்லாஹ் சொன்ன மாதிரி அவனுக்கு யார் என்ன சொல்லி அவனை குழப்ப முடியாது. அவனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டிக்கொண்டே இருப்பான். எது சரி எது தவறுங்கிறத அல்லாஹ் அவனுக்கு காட்டிகிட்டே இருப்பான். யாருக்கும் தெரியாத அளவு கூட அல்லாஹ் அவனுக்கு அந்த உபதேசத்தை அவன் உள்ளத்திலே போட்டுக்கொண்டே இருப்பான். இதுதான் ஃபுர்கான். ரெண்டாவது என்ன, நாம் வந்து எல்லாம் பயப்படுற ஒரு விஷயம் என்ன, கடந்த காலத்திலே நாம் செய்த தவறுகள் அதற்கு என்ன தண்டனையா இருக்கும், அதனுடைய அல்லாஹ்வுடைய விதி என்ன, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்ன. அல்லாஹ் சொல்றான், இது வந்தா அதை அழிஞ்சிடும். அப்ப பக்தி, இறை பக்தியினால நமக்கு என்ன பிரயோஜனம்? இப்போ வாழக்கூடிய காலத்திலேயும் நல்ல ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும். நாம் செய்துவிட்ட தவறுகள் பாருங்க, அதே கடந்த காலத்தை சுத்தம் பண்ணுவதற்கு கூட எதனால முடியும்? தக்குவானால முடியும். மூணாவது என்ன, வயக்ஃபிர் லக்கும், பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார். நம்ம தொழுகைக்கு பிறகு சொல்றோம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அந்த இஸ்திக்ஃபார்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம்? நாம் வந்து மனிதர்கள் என்ற அடிப்படையில யாருக்கும் தெரியாம பல பாவங்கள் தவறுகள் செய்வோம். அது அல்லாஹ் என்ன செய்யறான்? நம் மீது உள்ள பாசத்தினால அது வெளியில யாருக்கும் தெரியாம அல்லாஹ் மறைக்கிறான். அல்லாஹ் அது வெளியில யாருக்கும் தெரியாம என்ன செய்யறான்? அல்லாஹ் தான் மறைச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் அதை வெளியில கொண்டு வரணும்னு நினைச்சா ஒரேடி அவனால வெளியே கொண்டு வர முடியும். வெளியில கொண்டு வந்தா என்ன ஆகும்? மானக்கேடாகி உலகத்திலே வாழ முடியாது. இப்ப பாருங்க, நேற்று ஒரு செய்தி, ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு பெண்ணை கற்பழித்த வழக்கில் விடுதலை பெறுவதற்காக நூறு கோடி பேரம் பேசப்பட்டிருக்கு. ஒரு சின்ன தவறு, சின்ன தவறு எல்லாம் மார்க்க விஷயத்துல ஒரு பெரிய குற்றம் தான். ஆனா மனிதன் என்ற அடிப்படையில் அவன் செய்த ஒரு தவறு, ஒரு குற்றம், அதுக்கு அவன் செலவு பண்ண வேண்டிய தொகை எவ்வளோ? நூறு கோடி. காரணம் என்ன? அந்த நூறு கோடி கொடுக்கறதுக்கு அவன் தயாராகி வருது. காரணம் என்ன? இந்த சமூகத்தில் அதுவரைக்கும் அவனுக்கு கிடைச்ச அந்த அந்தஸ்து, பெருமை, மக்கள் அவனுக்கு கொடுத்த கண்ணியம் அதெல்லாம் போயிடுச்சு. இது ஒரு பக்கம். அது இனி திரும்ப பெற முடியாது. திரும்ப பெற முடியுமா? நூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் திரும்ப பெற முடியாது. இப்ப இந்த நூறு கோடி பேரம் பேசுறதுக்காக அவனுக்கு ஏற்பட்ட ஒரு கேஸில் இருந்து அவன் வெளியே வருவதற்காக.
அதை வந்து நியாயம் கொடுக்க வேண்டியவர், தீர்ப்பளிக்க வேண்டியவர் இந்த காசை வாங்கி என்ன செய்வாங்க, இனிமேல் உனக்கு தண்டனை இல்லைன்னு சொல்லுவாங்க. அது யார் யாருக்கு அது முடிவு பண்ண வேண்டி இருக்கிறதோ, காவல்துறையாகட்டும் மற்ற துறையாகட்டும், எல்லாருமே அந்த காசு வாங்கி இவன் அந்த தப்பு பண்ணலை, இதெல்லாம் வந்து ஜோடிக்கப்பட்டது, சும்மா சொல்லப்பட்டதுன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, விடுதலை கொடுத்துருவாங்க. ஆனால் இம்மையில வந்து அந்த மாதிரி நடக்கும். நடந்தாலும் என்ன இல்லை, அவனுக்கு ஏற்பட்ட அந்த மானக்கேடான அந்த காரியம், அவனுக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏற்பட்ட அந்த நிகழ்வு, அதுக்கு பரிகாரம் உண்டா? கிடையாது. ஆனா அப்ப கூட பரிகாரம் உண்டு. என்ன பரிகாரம்? அவன் பிறகு திருந்தி இறை அச்சத்துடன் இருந்தால் அதற்குண்டான தண்டனை அல்லாஹ் கொடுக்காமல் அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தருவான். அதை அல்லாஹ் இந்த முடிக்கும் பொழுதுனா வல்லாஹு துல் ஃபதுலில் அலீம், அல்லாஹ் கிட்ட தான் மகத்தான எல்லா அருளும் பாக்கியமும் எல்லாம் அல்லாஹ் கிட்ட இருக்கு. அப்ப அல்லாஹ் ஒருத்தனை உயர்த்தணும், அந்தஸ்து வந்து அதிகப்படுத்தணும்னு அல்லாஹ் நினைச்சிட்டால் ஒரு மனிதனை எவ்வளோ பெரிய அந்தஸ்துக்கு அல்லாஹ் கொண்டு போவான். அவ்வளோ பெரிய அந்தஸ்தில் உள்ள ஒரு ஆளை வந்து ஒரே அடியா அவனுக்குடைய எல்லா அந்தஸ்தையும் போக்கி அவனை மானக்கேடாக்கணும்னு நினைச்சா அதுவும் அல்லாஹ் ஒரே நிமிஷத்துல செய்ய முடியும். இப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் வெளியே வர்றதுக்குண்டான ஒரு வழி என்ன? தக்வா என்பதுதான். இப்போ இதுல நோன்புனால இறை அச்சத்தை நாம் அதிகப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? நம்மளோட உணவையும் நம்மளோட இச்சைகளையும் கட்டுப்படுத்தி நாம் வந்து எந்த ஒரு தியாகத்துக்கும் தயாரா இருக்கிறோம். எது விடணும் நல்லா சொன்னா நாங்கள் விட தயார். சாப்பிட வேண்டாமா? நாங்கள் சாப்பிடல. இரவுல வந்து நின்று வணங்கணுமா? நாங்கள் தயார். இப்படி ஒரு நிலைமைக்கு நாம் நம்மளை கொண்டு வந்தால் அதுதான் தக்குவா. அதனாலதான் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தியுடையவர்களாக ஆகுவதற்காக நோன்பை வச்சுட்டு தான் பக்தியை நாம அதிகப்படுத்தணும். அப்படிப்பட்ட நல்லடியார்கள் நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. எந்த சந்தர்ப்பத்திலையும் இறை பயபக்தியுடன் வாழ்ந்து மரணிக்கும் பொழுதும் முஸ்லிமாக மூமினாக மரணிக்கின்ற நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.